அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய மிகப்பெரிய அருளால் கண்ணியமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதனுடைய இறுதி பத்திலே நாமெல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் நாம் அமல் செய்த அனைத்து அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து சொர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்தை தந்தருள் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த இறுதி 10 நாட்களை குறித்து சில முக்கியமான செய்திகளை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதத்தை குறித்து பல நினைவூட்டுதல்கள் என்பது நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இந்த மாதத்தினுடைய பல சிறப்புகளை அறிந்தும் சோம்பல்தனம் என்பது பெரும்பாலாக இன்றைக்கு நம்மிடத்தில் இருப்பதை பார்க்கிறோம். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு ஹிப்பானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னலி குல்லி அமலின், எந்த அமலாக இருந்தாலும் அதற்கு ஆர்வம் என்பது இருக்கும். ஆரம்பத்தில் ஒவ்வொரு ஆர்வத்திற்கும் ஒரு சோர்வு என்பது உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஏனென்று சொன்னால், இந்த அமலை மட்டுமல்ல, எல்லாவற்றுக்கும் எது ஒன்றாக இருந்தாலும் சில நாட்கள் மட்டுமே நாம் அந்த அமல்களை செய்துவிட்டு அதற்கு பிறகு நம்மிடத்திலே அந்த சோம்பல்தனம் என்பது பெரும்பாலாக காணப்படுவதை பார்க்கிறோம். அதாவது இந்த இறுதி பத்தை பொறுத்த மட்டில் பொதுவாக சில மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், 20 நோன்பை நாம் முடித்து விட்டோம் என்றால் அதோடு ரமலான் என்பது முடியக்கூடிய தருவாய்க்கு வந்துவிட்டது, இனிமேல் அந்த அளவிற்கு விசேஷமாக எந்த அமலையும் இபாதத்தையும் செய்ய வேண்டிய தேவையில்லை என்று மக்கள் பலர்கள் இந்த இபாதத்திலே ஒரு மந்த போக்கை செயல்படுத்துவதை பார்க்கிறோம்.
ஏன் நம்மிடத்தில் இது மாதிரிப்பட்ட ஒரு போக்குகள் இருக்கிறது? அதாவது நம்ம பகுதியை தவிர்த்து, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாட்டிலே பெரும்பாலான பகுதிகளில் குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையிலே இயங்கக்கூடிய மஸ்ஜிதுகள் மட்டுமல்ல, அதாவது பிதஅத்துகள் அரங்கேறக்கூடிய மஸ்ஜிதுகளாக இருந்தாலும் கூட இன்றைக்கு மக்களிடத்திலே பெரும்பாலான மாற்றங்கள். கடைசி 10 என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த இரவை கழித்தார்களோ அதே போல் மக்களிடத்திலே இபாதத்துகள் ஆர்வமாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை. ஆனால் நாம் இன்றைக்கும் அப்படிதான் இருக்கிறோம், கடந்த காலங்களிலும் அப்படிதான் இருந்தோம். என்றைக்கு நம்மை நாம் மாற்றிக்கொள்ளப் போகிறோம் என்பது அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். ஏனென்று சொன்னால் நிறைய நபர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது என்றால், எல்லா அமல்களையும் ரமலானிலே நான் செய்து விட்டேன் என்கிற அந்த எண்ணம் என்பது இருக்கிறது. ஆனால் ரமலானிலே சிறப்பான அமல்கள் செய்யக்கூடிய நாட்கள் என்பது இந்த இறுதி பத்திலே தான். கிட்டத்தட்ட 2-3 நாட்களை நாம் நிறைவு செய்யக்கூடிய தருவாயிலே வந்துவிட்டோம். மீதம் இருக்கக்கூடிய நாட்களை கடந்த நாட்களை போல் அல்லாமல் இந்த இறுதி 10 நாட்களில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த இபாதத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதை ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில், வ அஹ்யா லைலஹு, அந்த இரவை அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள். எந்த இரவு? கடைசி 10 நாட்களில் உள்ள இரவை அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள். உயிர்ப்பிப்பார்கள்னா என்ன? ஏதோ நம்ம 2:45 மணிக்கு இங்கே ஜமாத் 4 ரக்காத்தும் வித்தரும் நடத்துகிறோம் என்று சொன்னால், இரவுல இஷாவை தொழுதுட்டு பேசாம வீட்டில் போய் தூங்கிக்கிட்டு அதற்கு பிறகு 2:45 மணிக்கு நம்ம எந்திரிச்சு, இல்லைன்னா இங்கே நடக்கக்கூடிய ஜமாத்தில் 4 ரக்காயத்தை முடிச்சுக்கிட்டு அடுத்து போய் தூங்கி 2:45 மணிக்கு வந்து இபாதத்தை நிறைவேற்றினால் கடைசி 10 நாளில் உள்ள இபாதத்தை நான் நிறைவேற்றி விட்டேன் என்கிற எண்ணம் பல மக்கள் அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த அளவிற்கு என்று சொன்னால், பள்ளிவாசல்களெல்லாம் பிரகாசமான முறையில் ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின் என்று அல்லாஹ் சொல்கிறானே, மஸ்ஜிதுகளில் உங்களை நீங்கள் ஜீனத்தாக அதை எடுத்துக்கொள்ளுங்கள், அலங்கரிக்க வேண்டும். எப்படி? இபாதத்துகளின் மூலம் அலங்கரிக்க வேண்டும். நம்மிலே எத்தனை பேர்கள் கடைசி இரவினுடைய ஒரு 10 மணி முதல் அதிகாலை சஹரனுடைய நேரம் வரைக்கும் குர்ஆனை ஓதுவதில், இபாதத்துகளை செய்வதில், திக்ருகளை செய்வதில், பாவ மன்னிப்பு தேடுவதில் அந்த நேரங்களை நாம் கழிக்கிறோம்.
பல மக்கள் நமக்கு காலையிலே வேலைகள் உண்டு, நமக்குண்டான வாழ்வாதாரங்களை பார்ப்பதற்குண்டான வேலைகள் உண்டு. இருந்தாலும் முடிந்த அளவு அந்த இறுதி 10 நாட்களில் வருடத்திற்கு ஒரு 10 நாள் இறைவனுக்காக வேண்டி அந்த 10 நாள் இரவிலே கண் விழித்து இபாதத்துகள் செய்யக்கூடிய ஒரு மனோநிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே அவர்கள் இரவை ஹயாத்தாக்கினார்கள் என்று சொன்னால் அவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் உருவாக்கிய சஹாபாக்கள் ரமலான் வந்துவிட்டாலே ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த மாதத்தை எதிர்கொள்வார்கள். ரமலான் நம்மை விட்டு விடைபெறப் போகிறது என்று சொன்னால் ஒரு கவலையோடு இந்த நாட்கள் நம்மை விட்டு செல்ல இருக்கிறது. நம்மோடு வாழ்ந்த எத்தனை நபர்கள் ரமலானுடைய ஆரம்ப பகுதியை அடைந்தார்கள், இந்த இறுதி பத்தை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கவில்லை. ஆனால் எனக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் என்று சொன்னால் அடுத்து இதே போன்றுள்ள ஒரு இறுதி பத்தை வரக்கூடிய ரமலானிலே நான் அடைவேனா என்கிறது நம்மிலே எத்தனை பேர்கள் அதை உறுதியாக சொல்ல முடியும்? அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஐகல அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தார்களையும் விழிக்க செய்வார்கள். இன்னைக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? காலையில எந்திரிக்க வேண்டியிருக்கு, சீக்கிரமா தூங்கு, விடிய காலம் 3:30 மணிக்கு எந்திரிச்சு தொழுதா போதும். இப்படிதான் நம்ம குடும்பங்கள் இன்னைக்கு நாம சொல்லி பழக்கிக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைகளையும் அப்படிதான் பழக்கி கொண்டிருக்கிறோம். நம்மிடத்திலே எந்த மாற்றமும் வராதவரை குடும்பத்திலே எந்த மாற்றத்தையும் நாம் எதிர்பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரமலானினுடைய கடைசி அந்த 10 நாட்கள் இரவுகளில் இபாதத்துகளிலே அதிகமாக ஈடுபடுவார்கள். தன்னுடைய கீழாடையை இறுக கட்டிக்கொள்வார்கள். அதற்கு உலமாக்கள் அறிஞர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது, ஒரு கீழாடையை கட்டிக்கொண்டு இறுக கட்டிக்கொண்டு ஒரு அதாவது கடுமையான ஒரு வேலையை செய்வதற்கு தான் அதை ஒரு நபரால் செய்ய முடியும். அதே போல அந்த அளவிற்கு அவர்கள் இபாதத்திலே ஈடுபடுவார்கள். யார்? இறைத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அவங்க செஞ்ச அளவுக்கு எந்த அமல்கள் அன்னைக்கு நாம் அதிகமாக செஞ்சிட்டோம்? நம்மளால் அந்த அளவுக்கு பெருமையாக சொல்ல முடியுமா? அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உஃபிர லக்க மா தகத்தம மின் தம்பிக், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு இறை தூதர் கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு நின்று தொழுகிறார்கள். இந்த ஹதீஸை எல்லாம் நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம நிலைமைகள் எப்படி இருக்கிறது? ஆரம்பத்திலே 4 ரக்காயத்தை முடிச்ச உடனே போகணும், நம்ம பாட்டுக்கு தூங்கணும், காலையில் எந்திரிச்சா பார்க்கலாம், இல்லை அப்படின்னா கடைசி நேரத்தில் அவசரம் அவசரமாக ஒரு 10 நிமிடத்தில் 4 ரக்காயத்தை முடித்து வித்திரை முடித்து அதோடு சஹர், அடுத்து ஃபஜர், இப்படிதான் இந்த நாட்களை கழித்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, வேதனையான நிகழ்வுகள் இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வேதனையான நிகழ்வு.
ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு ஒரு முஸ்லீம் கடைபிடிக்க வேண்டிய எத்தனை விஷயங்களை இன்றைக்கு பேரளவிலே ஏதோ இபாதத்துகளை சிலவற்றை மட்டுமே நாம் செய்து கொண்டு நம்முடைய ஒவ்வொரு வருட ரமலானை நாம் கழித்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இதைவிட கை செய்தம் வேறு எதுவும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே வரக்கூடிய வாசகம், இதா தஹலல் அஷர, கடைசி பத்திலே அவர்கள் நுழைந்து விட்டால் மற்ற நாட்களில் ஈடுபடாத அளவிற்கு இபாதத்திலே ஈடுபடுவார்கள். அதே போல அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். என்ன காரணம்? இந்த கடைசி 10 நாளிலே தான் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய கண்ணியமிக்க ஒரு இரவு இருக்கிறது. கடைசி 10 நாட்களிலே உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் அது 21ஆக இருக்கலாம், 23ஆக இருக்கலாம், 25ஆக இருக்கலாம், 27ஆக இருக்கலாம், 29ஆக இருக்கலாம். குறிப்பிட்டு இன்னைக்கு நம்முடைய சமூகத்தில் 27ஆம் இரவிற்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்து இரவிலே சில இபாதத்துகளை செய்வதை பார்க்கிறோம். அப்படியும் சில ஹதீஸ்கள் வருகிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறுதி பத்திலே உள்ள ஒற்றைப்படை நாட்களில் நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை தேடுங்கள். என்ன காரணம்? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். அந்த குர்ஆனை நாம் இறக்கிறோம். எதுல? லைலத்துல் கத்ருடைய இரவில் தான் இந்த திருமறை குர்ஆனை நாம் இறக்கிறோம். அதனால்தான் ஒவ்வொரு வருடமும் ரமலான் வந்து விட்டது என்று சொன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று அவர்களுக்கு எந்த வசனங்கள் வரைக்கும் அருளப்பட்டிருக்கிறதோ அந்த குர்ஆனை பரிமாறிக்கொள்வார்கள், அப்படியே ரிவைஸ் பண்ணுவார்கள் ஆரம்பத்திலிருந்து வந்த வசனங்கள் இறங்கியது வரைக்கும். ஆனால் அவர்கள் உயிரோடு வாழக்கூடிய அந்த கடைசி ரமலான்ல 2 தடவை பரிமாறிக்கொண்டார்கள் என்கிற ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அப்படின்னா குர்ஆன் எல்லாம் அதிகமாக ரிப்பீட் பண்ணப்படக்கூடிய காலகட்டம். அப்ப அப்படிப்பட்ட அந்த லைலத்துல் கத்ர் இரவை பற்றி சொல்லும் பொழுது ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது. அதாவது 83 ஆண்டுகள் 4 மாதம் நின்று வணங்கிய நன்மை அந்த ஒரு இரவை அடைந்தால் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு 83 வருஷம் நான் உயிரோடு இருப்பேன் நம்மளால சொல்ல முடியுமா? இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தினர்கள் 950 வருடம், 800 வருடம், 700 வருடம், 500 வருடம், இப்படியெல்லாம் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம்தான். அதனால்தான் அல்லாஹுடைய தூதருடைய மரணம் 63 வயதிலே இருந்தது. இதையும் தாண்டி கொஞ்சம் நீண்ட நாட்கள் வாழக்கூடிய மக்கள் சிலர்கள், அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்கள் மட்டும்தான்.
ஆனால் அப்படி இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகங்கள் 950 ஆண்டு காலம் இபாதத்தை செய்திருப்பார்கள், 800 ஆண்டுகள் இபாதத்தை செய்திருப்பார்கள். ஆனால் நமக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள், நீண்ட ஆயுள்கள் இல்லையே. அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை ரமலானுடைய கடைசி பத்தில் அந்த ஒற்றைப்படை இரவிலே வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதை நாம் எப்படி அடைய முடியும்? கண் விழித்திருந்து இபாதத்துகளை ஈடுபட்டால்தான் அந்த இரவை நாம் அடைய முடியும். சும்மா முக்கால் மணி நேரம் வந்து இபாதத்தை நிறைவேற்றினால் அந்த கதிரையெல்லாம் அடைய முடியாது. இரவிலே ஒரு அது நம்முடைய சொந்த வேலைகளுக்கு, வீட்டிலே ஒரு திருமணம் அல்லது ஒரு புதிய வீடு பால் காய்ச்சணும் அப்படின்னு சொன்னால் நமக்குண்டான வேலைகளை பார்ப்பதற்கு எவ்வளவு மணி நேரங்கள் கண் விழித்து நாம தியாகம் செய்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய வாய்ப்பு என்பது ரமலானினுடைய கடைசி பத்திலே உள்ள ஒற்றைப்படை இரவில் தான் இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் சொல்கிறான், தனஸ்ஸலுல் மலாயிக்கத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம். இறைவனுடைய அனுமதியை கொண்டு அந்த இரவிலே மலக்குகளும் ரூஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு வருடத்திற்கு உண்டான அந்த விதி அதை கொண்டுதான் வானவர்கள் இறங்குகிறார்கள். நம்முடைய விதி என்பது எழுதப்படுகிறது. இந்த அடுத்து வரக்கூடிய அந்த ஒரு வருடத்திற்கு உண்டான விதி இந்த லைலத்துல் கத்ர் இரவிலே எழுதப்படுகிறது. அப்ப அப்படிப்பட்ட நேரத்தில் அதிகமாக நீங்கள் அதை எப்படி கழிக்க வேண்டும் என்று சொன்னால் துஆக்களிலே ஈடுபடுங்கள், அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். எவ்வளவு கஷ்டம் இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தவர்களும் வெளியே வந்து உதடுகள் சிரித்து கொண்டிருக்கிறது, உள்ளுக்குள்ள 1000 வேதனைகளோடு ஒவ்வொரு மனிதன் நடந்து கொண்டிருக்கிறான். பார்க்கக்கூடியவர்கள்லாம் அவர்களுக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒவ்வொருவர்களுக்கும் எவ்வளவு ஏக்கங்கள், பல வருடங்கள் திருமணமாகி குழந்தைகள் இல்லை என்கிற ஏக்கங்கள், அல்லது அதை போன்று நான் நினைக்கக்கூடிய அளவிற்கு எனக்கு ஆண் குழந்தை அல்லது பெண் குழந்தை பிறக்கவில்லை என்கிற ஏக்கங்கள், தீராத நோயினால் நம்முடைய வீட்டிலே எத்தனையோ மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பலஸ்தீனில் எவ்வளவு அதாவது போர் நிறுத்தம் செய்யப்பட்டு திரும்பவும் போர் நடைபெற்று அதாவது கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல் பல காணொளிகளை நாம் பார்க்கிறோம். கஞ்சி வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்தில் கடைசியாக வலித்து தின்று தன்னுடைய உடல் பசியை ஆற்றக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அந்த மக்கள் இந்த அளவுக்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாமெல்லாம் மகிழ்ச்சியாக நோன்பு திறக்கிறோம், மகிழ்ச்சியாக சகருடைய உணவை உண்கிறோம். இவ்வளவு நியமத்துகளை எல்லாம் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், எத்தனையோ சிறுவர்கள் கிட்டத்தட்ட 3 நாளைக்கு முன்னாடி உள்ள செய்திகளை பார்க்கும் பொழுது 400க்கும் மேற்பட்டவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
18 கர்ப்பிணி பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த 400க்கு மேற்பட்டவர்களில் அதிகமான மக்கள் குழந்தைகள் என்று செய்திகள் வருகிறது. அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு அது போன்றுள்ள கஷ்டங்களை அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாத்திருக்கிறான் என்று சொன்னான். அந்த ரப்பிற்கு எந்த அளவிற்கு நீண்ட நேரம் சுஜூதில் நின்று நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் செய்த தவறுகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இது போன்றுள்ள இந்த நிலைகள், இந்த சோம்பல் தனம் என்பது நம்மை விட்டு மாற வேண்டும். இபாதத்துகளை அதிக ஆர்வம் காட்ட வேண்டும். இது போன்றுள்ள நிலைகள் நம்மிடத்திலே வர வேண்டும். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த இறுதி பத்திலே அதிகமாக அவர்கள் செய்த பிரார்த்தனை என்ன? அல்லாஹும்ம இன்னக அஃபூன், அல்லாஹ்வே நிச்சயமாக நீ மன்னிக்க கூடியவன். இந்த அஃபு என்பது யாருடைய பெயர்? இறைவனுடைய 99 பேர்ல அந்த இறைவனுடைய ஒரு பெயர் தான் அஃபு என்பது. அது இன்னைக்கு நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? 99 பேரும் எனக்கு தெரியும் என்று யார் யாருடைய பெயரை எல்லாம் மனனம் செய்து வைத்திருக்கிறோமே, அல்லாஹ்வுடைய பெயர் 99 நம்முடைய மனசில் இன்னைக்கு மனனம் செய்து வைத்திருக்கிறோமா? ரொம்ப கவலையோடு சில பேர்களுடைய முகத்தை பார்த்தால் கவலையோடு கேட்பதை போன்று தெரிகிறது. அது வெளியே போனால் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இந்த இறுதி 10 நாளுக்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற இணையதளங்களுக்கு நாம் அப்படியே விடுதலை கொடுக்கிறோமா? எல்லாத்தையும் அப்படியே முழிச்சிருந்தாலும் கூட முதல்ல நம்ம ஃபோனை தான் பார்க்கிறோம். யார் யார் சாட் பண்ணுறா, ஃபேஸ்புக்கில் என்ன நியூஸ் வந்திருக்கு, இந்த இறுதி 10 நாள்லையாவது அந்த தியாகத்தையாவது நாம் செய்ய முன் வருகிறோமா? அப்போ நாம் மாறாதவரை நம்முடைய நிலைமைகள் மாறாது என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிய வேண்டும். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அதிகமாக நீங்கள் துஆ செய்யுங்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹ்வே நிச்சயமாக நீ மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃப்வ மன்னிப்பை நீ விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி என்னை நீ மன்னிப்பாயாக. நம்ம எத்தனை பேர் இந்த 10 நாள்ல அதிகமாக இந்த துஆவை நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம்? கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களை நாம் அடைந்து விட்டோம். எவ்வளோ நேரம் நாம் இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சஹருடைய நேரத்தில் கண் விழித்து இரவினுடைய நடுநிசையில் எத்தனை பேர் நாம் இந்த துவாவை கேட்கிறோம்? அந்த அளவுக்கு நம்மெல்லாம் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபர்கள் என்று நம்ம எத்தனை பேரால் அதை சொல்ல முடியும்? எவ்வளவு பாவங்களை நாம் செய்திருக்கிறோம். அதாவது அல்லாஹ்வே, நான் தனிமையிலே செய்த பாவங்கள், பகிரங்கமாக செய்த பாவங்கள், ரகசியமாக செய்த பாவங்கள், என்னுடைய கண் செய்த பாவங்கள், என்னுடைய கை செய்த பாவங்கள், என்னுடைய கால்கள் செய்த பாவங்கள், இது எல்லாவற்றையும் அல்லாஹ்வே நீ மன்னிப்பாயாக. கருணையினுடைய மாதம் இந்த ரமலானினுடைய மாதம், பாவ மன்னிப்பினுடைய மாதம் ரமலானினுடைய மாதம். அப்படிப்பட்ட மாதத்தினுடைய கடைசி கட்டத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட இந்த நாட்களில் இனி இந்த கடந்த 2-3 நாட்களில் நாம் எப்படி அதை கழித்திருந்தாலும் அல்லாஹ்விற்காக வேண்டி, நம்முடைய மறுமையினுடைய வெற்றிக்காக வேண்டி இரவிலே கண் விழித்து இபாதத்துகளை செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். குர்ஆனை ஓதத் தெரியாதவர்கள் ஓதுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். தெரிந்தவர்கள் அதிகமாக குர்ஆனை தர்த்தீலோடு, தர்த்தீபோடு, தஜ்வீதோடு அதை ஓதுவதற்குண்டான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதிகமாக சுப்ஹானல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலை, அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை. அதிகமாக ஸலவாத்துகள் சொல்வது, அதிகமாக இறைவனை புகழ்வது, இது போன்றுள்ள தஸ்பீகள் மூலம் நம்முடைய நாவுகள் ஈரமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். வீட்டில் போய் நான் இபாதத்தை செய்வேன், அது கண்டிப்பாக நடக்காது. 2 பேர் தூங்கிக்கிட்டு இருந்தால் பார்த்தா நமக்கு அந்த தூக்கம்தான் வரும். தூக்கம் வருது அப்படின்னு ஒரு ஃப்ளாஸ்கில் டீயாவது கொண்டு வந்து நம்மளும் குடிச்சு, யாராவது முழிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கொடுத்தாவது அந்த நன்மையும் அடைஞ்சு விடியற்காலை வரைக்கும் இபாதத்துகளை செய்வதற்கு நாம் ஆர்வப்பட வேண்டும். நம்மள எத்தனை பேர்கள் இதற்கு தயார்? கை தூக்குங்க பார்ப்போம். இன்னையிலேருந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு 11 மணியிலிருந்து விடியற்காலம் வரைக்கும் அந்த 3:30 மணி வரைக்கும் இபாதத்தை செய்வதற்கு நான் தயார். அல்ஹம்துலில்லாஹ். மற்றவங்களை கை தூக்கக்கூடிய அளவுக்கு தைரியம் வரலையே. அந்த அளவுக்கு தான் நம்ம ஈமானில் பலகீனம். என்ன இந்த பக்கம் ஒன்றுமே இல்லையே. அப்போ ஈமானிய பலகீனம் என்பது நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாம் மாற்றி அமைய வேண்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கடைசி 10 நாள் இன்னைக்கு அந்த இபாதத்துகள் நிறைய பேருக்கு தெரியுமா அல்லது தெரியலைங்கிறது அவங்களுக்கு தெரியலையாங்கிறதே தெரியல. கடைசி 10 நாளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் என்கிற ஒரு இபாதத்தை செய்திருக்கிறார்கள். நம்ம எத்தனை பேர் 40, 50, 60 வயசு உள்ளவங்க நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். வாழ்நாளில் ஒரு தடவையாவது நாம் ஈத்திகாஃப் இருந்திருக்கிறோமா? நம்மள எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆண்களும் சரி பெண்களும் சரி. இஅ்திகாஃப் என்பது இந்த உலகத்தினுடைய எல்லா ஆசாபாசங்களையும் விட்டு, உலகத்தினுடைய அந்த தொடர்பை துண்டித்து விட்டு முழுக்க முழுக்க கடைசி 10 நாள் இபாதத்திலே வந்து நம்முடைய குடும்பத்தை எல்லாம் விட்டு இறை இல்லத்திலே நம்மை நாம் தனிமைப்படுத்திக் கொள்வது. எந்த உலகத்தினுடைய தொடர்பும் இருக்கக்கூடாது. குடும்பத்தார்களை போய் சந்திப்பது, அங்கே செல்வது, எந்த ஒரு வேலை முழுக்க முழுக்க பள்ளிவாசலிலே தான் அந்த இபாதத்தை நாம் கழிப்பது. இப்போ நம்முடைய மஸ்ஜிதில் அந்த ஏற்பாடு அமைப்புங்கிறது இல்லை. ஏன்னா தங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு குளிப்பதற்குண்டான எல்லா விதமான வசதிகளும் இருக்க வேண்டும். அந்த மஸ்ஜிதில் நாம் இருக்க முடியும். அது இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்களில் நிர்வாகம் அந்த ஏற்பாடை நம்ம செய்யும். இது இப்படியே வருஷங்கள் இப்படியே நம்ம போயிட்டு நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னாக்கா உலகத்தில் ஆங்காங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து நாம் படிப்பினை பெற வேண்டும். ஒரு காலகட்டம் வயோதிக தன்மை அடையக்கூடிய நேரத்தில் இது மாதிரி ஆரோக்கியமாக இபாதத்தை நாம் செய்ய முடியுமா?
40 வயசுல நம்ம செய்யக்கூடிய இபாதத்தை இதே போல ஒரு 45-50 வயசுல நம்மளால செய்ய முடியுமா? ஆரோக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே இபாதத்துகளை செய்து அதிகமான நன்மைகளை நாம் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி 10 நாட்களிலும் இபாதத்துகள் இஅ்திகாஃப் என்கிற பல பள்ளிவாசலில் போய் பாருங்கள், எல்லாரும் ஒரு நோம்புல வந்து கடைசி 10 நாளில் பல பள்ளிகளுக்கு பல மக்களை கூட்டிகிட்டு போகணும். பாருங்கள் அந்த மக்களுடைய இபாதத்துகள், தங்களுடைய பேக்கில் துணி எல்லாத்தையும் எடுத்துட்டு கடைசி 10 நாள் ஒவ்வொரு பள்ளிவாசலும் 50, 40, 30 நபர்கள், இளைஞர்கள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் மற்ற மற்ற தமிழ்நாட்டில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் அதுக்குன்னே தன்னை தயார்படுத்தி கொண்டு வந்து விடுவார்கள். இன்னைக்கு நாமெல்லாம் ரமலானில் எப்படி 20 நாளை கழிக்கிறோமோ அதே போல தான் கடைசி 10 நாளையும் கழித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளுக்குண்டான மகத்துவத்தை இன்னும் சரியாக புரியாதவர்களாகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களை, இப்படிப்பட்ட நாட்களில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு ஹயாத்தை தந்தால் வரக்கூடிய ஆண்டு இஅ்திகாஃப் இருப்பேன் என்கிற நியத்தை நாம் ஒவ்வொருவர்களும் இந்த நேரத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி வருடத்தில் 20 நாட்கள் இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்றெல்லாம் ஹதீஸுகளை நாம் பார்க்கிறோம். அது மஸ்ஜிதிலே தான் அந்த இஅ்திகாஃப் என்பது இருக்க வேண்டும். சிலர்கள் சொல்லுவார்கள் அது வீட்டிலையும் இருக்கலாம், பெண்கள் வீட்டிலையும் இருக்கலாம். ஆனால் மஸ்ஜிதிலே தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், அந்த மஸ்ஜிதுகளில் நீங்கள் இஅ்திகாஃப் இருங்கள். இது ரெண்டு பேரையும் பார்த்தா குறிக்குது, ஆணையும் பார்த்து பெண்ணையும் பார்த்து. ஆனால் ஆண்களும் பெண்களும் இரண்டு பேர்களும் சந்திக்க முடியாத அளவிற்கு பெண்களுக்குண்டான எல்லா பாதுகாப்பும் அந்த மஸ்ஜிதிலே இருந்தால்தான் அந்த மஸ்ஜிதிலே ஒரு பெண் என்பது இஅ்திகாஃப் இருக்க முடியும். அப்போ அப்படிப்பட்ட அந்த இஅ்திகாஃப் என்று சொல்லக்கூடிய இபாதத் என்பது இன்றைக்கு நம்மிலே பல மக்கள் அறியாத ஒரு இபாதத்தாக இருக்கிறோம். அந்த இபாதத்துகளை நாம் செய்வதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்களோ, 7வது அத்தியாயத்தினுடைய 23வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ரப்பனா எங்கள் இறைவா, லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரின். எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், நீ மட்டும் எங்களை மன்னிக்கவில்லை என்று சொன்னால், என் மீது நீ கருணை காட்டவில்லை என்று சொன்னால் நஷ்டவாளிகள் ஒருவனாக நான் ஆகிவிடுவேன் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாக்கள். அதே போல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், வ இல்லா தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி, ரப்பே எனக்கு நீ கருணை காட்டவில்லை என்று சொன்னால், என்னை நீ மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நஷ்டவாளிகள் ஒருவனாக நான் ஆகிவிடுவேன் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்களே.
இது போன்றுள்ள பிரார்த்தனைகளை அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டு செய்த தவறுகளுக்காக பாவ மன்னிப்பு தேடி இந்த ரமலானுடைய மாதத்தை விட்டு நாம் விடைபெறும் பொழுது பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்ட உண்மையான முஃமினாக இந்த மாதத்தை விட்டு விடைபெறக்கூடிய தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருள் புரிய வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல சிரமங்கள் நமக்கு இருந்தாலும் கூட முடிந்த அளவு இன்ஷா அல்லாஹ் இந்த கடைசி 10 நாட்களில் எஞ்சி இருக்கக்கூடிய அந்த இரவுகளை ஹயாத்தாக்குவோம். அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றுவோம். அந்த நாட்கள் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்து நம்முடைய எல்லா சகல விதமான காரியங்களையும் அல்லாஹ் லேசாக்கி அவன் நேசிக்கக்கூடிய மக்களாக நாம் மாறுவதற்கு வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும். அதே போல விடியற்காலை நாம் தொழக்கூடிய நேரத்தில் நீண்ட நேரம் ருக்குகள் சுஜூதுகள், அது நம்ம இன்னைக்கு காலையில் கூட நம்ம சொன்னோம். அது ஏதோ தூக்கத்தில் நிற்பது என்று சிலர் நினைத்து விடலாம், அப்படி அல்ல. அந்த ருக்குவிலே நிற்கும் பொழுது அதிகமாக நாம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்ய வேண்டும், புகழ வேண்டும். சுஜூதிலே அது நீண்ட நேரம் சுஜூதிலே இருக்கிறோம் என்று சொன்னால் சுபஹான ரப்பியல் அலா என்பதை நாம் அதிகமாக சொல்ல வேண்டும். அதே போல நமக்கென்று பல தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளை எல்லாம் அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகிறான். ஏனென்றால் ஒரு மனிதன் இறைவனோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் என்பது அந்த சுஜூதிலே தான். எனவே அந்த நீண்ட நேரம் சுஜூதை எல்லாம் ஒரு வாய்ப்பாக நாம் பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் மூலம் நம்முடைய துவாக்களை கபூல் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடையக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.